எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். நக்கீரன் வெளியிட்ட தர்மபுரி சம்பவத்துடைய பொய் செய்தி ஆல்ரெடி நாம கிழித்து தொங்க விட்டுட்டோம். அப்படி இருந்தும் கூட நம்மளுடைய மனசுக்கு அது போதுமானதா தோணலை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு DSP அவர்கள் அவருடைய போலீஸ் என்ன கடமையை செய்யணுமோ அந்த கடமையை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு கூட நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு DSP அவர்களை இந்த செய்திக்குள்ள எடுத்துட்டு வந்து சேர்த்து எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்த்து விட முடியுமோ அப்படியெல்லாம் கோர்த்து விட்ட நக்கீரனுடைய பொய் செய்தி அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே போயிட்டு சிட்டிங் டிஎஸ்பியா இருக்கிற அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் இது வரைக்குமே போலீஸா இருந்து பெரும் தவறுகளுக்கு உடந்தையா இருந்தது கிடையாது. இப்படியாப்பட்ட ஒரு பொய் செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறது தான் ஊடகத்துடைய தர்மமா அப்படின்ற கேள்விய நக்கீரன் டீமை பார்த்தும் நக்கீரன் பத்திரிகையை பார்த்தும் கேள்வி கேட்டிருக்கிறாரு ஒரு போலீஸ் அதிகாரி நேர்மையா. உண்மையாகவே சமூகத்துடைய நாலாவது தூண்கள் நாங்க தான், நாங்க போடுறது உண்மையான செய்தி தான் அப்படின்னா நக்கீரன் வந்து பாத்தீங்கன்னா அந்த உண்மை செய்திக்கான விஷயத்தை வெளியிடணுமா வெளியிடக்கூடாதா? வெளியிடணும். புரியுதா இல்லையா? அதே சமயம் அந்த பொய் செய்தியை கண்டென்ட்டா கிரியேட் பண்ணி பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய் வந்து வாய்ஸ் நோட் கொடுத்து வச்சிருக்கும் பாருங்க, அந்த நாயை பிடிச்சி முதல்ல உதைக்கணும். அவனுடைய சொந்த சாதி பாசத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தன் சுத்தி எடுத்துட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா அடிக்க பாக்குறான், கெட்ட வார்த்தையில திட்டி வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட்டை கலட்டுறா அப்படின்னு சொல்றான். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாங்கு மாங்கு மாங்குன்னு சப்போர்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போட்டு வச்சிருக்கிறான் ஒரு பத்திரிகை துறையில இருக்கிற அந்த பரதேசி. உம் அதையெல்லாம் தாண்டி நேர்மையா இருக்கிற ஒரு DSP அதிகாரிய குற்றம் குறை சொன்னா கூட பிரச்சனை கிடையாது, ஒரு பொய் செய்தியை வந்து பாத்தீங்கன்னா அவர் மேலேயே குற்றம் சாட்டி நான்லாம் பத்திரிகையாளன் அப்படின்ற போர்வையில அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா பொய் செய்தியை போட்டு வச்சிருக்கு. நக்கீரன் டீமு இதை பார்த்துக்கிட்டு என்ன புடுங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியைத்தான் நாம மனசுல இருந்தே கேட்கலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா நாங்கெல்லாம் போடுறது போல உண்மை செய்தி மட்டும்தான், உண்மையை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பொய்யாயே பேச மாட்டோம் அப்படின்னு தெனாவட்டா வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு திரியிற நக்கீரன் பத்திரிகை இப்படியாப்பட்ட தரமற்ற ஒரு பொய் செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுறது எந்த விதத்துல நியாயம்? இதையெல்லாம் தாண்டி ஒரு DSP அவர்களை அவமானப்படுத்தி அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதிய வாதத்தை அவர்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்த வேண்டிய அவசியம் ஒரு பத்திரிகையாளனுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா தோணலாம்? உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு சாதிய வெறி அவனுக்குள்ள ஓடி இருந்தா பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் எழுதி வாய்ஸ் நோட் கொடுத்தான் தெரியுமா, அந்த நாய்க்கு எவ்வளவு சாதி வெறி இருந்தா இப்படியாப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய் செய்தியை போட்டிருப்பான். சொல்லுங்க பாக்கலாம். அவனை மட்டும் நாம நேர்ல பார்த்துட்டோம் அப்படின்னா, அந்த முகரைய பார்த்துட்டோம் அப்படின்னா, இல்ல அந்த முகரையோடைய முகவரி ஏதாவது கிடைச்சிச்சு அப்படின்னா நேரடியா போய் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கலாம். இப்படி தரமற்ற வந்து பாத்தீங்கன்னா பொய் செய்திகளை வெளியிடுறியே, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பத்திரிகையாளனா அப்படின்ற கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்டே தீரணும். எவ்வளவு கேவலம். ஒரு D S P அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊடக தர்மமா அப்படின்னு. கேவலமா இல்ல? நீங்க எல்லாம் உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் தானா? உம் இல்ல பத்திரிகையாளர் போர்வையில சாதி வெறியை வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஊறி போய் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அப்படின்னு பார்த்துட்டாவே அவர்களுக்கு எதிராகத்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம செய்தியை வெளியிடணும் அப்படின்ற எண்ணத்தோடய வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் சுத்துறீங்களா அப்படின்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் உங்களை நோக்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வன்னியர்களை வச்சு வீரப்பனுடைய டாக்குமெண்ட்ரி எடுக்கிறீங்க, அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா பார்க்க வைக்கிறீங்க. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கிற அந்த பணத்தை வச்சு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாழ்றீங்க, எல்லாமும் பண்றீங்க. அப்படி பண்ணிட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு எதிராகவே நீங்க பொய் செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வெளியிடுறீங்க. உம் இதுல என்ன பெரும் காமெடி என்னன்னா, ஒருத்தர் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு, என்ன தாக்க முயன்று இருக்கிறாங்க, இதோ பாருங்க வந்து பாத்தீங்கன்னா காணொலி, என்ன அடிக்க முயன்றாரு, கெட்ட வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா பேசினாரு, நாங்க வெறும் வேலைக்கு தான் போனோம், வெறும் டிஷர்ட் தான் போட்டுட்டு இருந்தோம், அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா வம்பிழுத்து இப்படியாப்பட்ட விஷயங்களை பண்ணிருக்கிறாரு அப்படின்னு வீடியோ எடுத்த நபர் வந்து பாத்தீங்கன்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. போலீஸ் என்ன பண்ணும்? கண்டிப்பா விசாரிக்கும். விசாரித்து வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணிருக்காங்க. ஆமா, அராஜகம் பண்ணா வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணதான் செய்வாங்க. சும்மா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போனவன அவனை வேலையை செய்ய விடாம அவன் சமூகத்தையும் அவனையும் வந்து பாத்தீங்கன்னா கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி கண்டமேனிக்கு திட்டிட்டு அவனை வந்து பாத்தீங்கன்னா அடிக்க முயன்றா உங்களை ஐயோ சார் என்ன சார் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு விட்டுருவாங்களா? சொல்லுங்க பாக்கலாம். பண்ணது போறான் தப்பு. தப்பு பண்ணவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்காலத்து வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்கிறான் ஊடகத்துறையில வேலை செய்யற அந்த சாதி வெறி நாய். உம் எப்படி இருக்கு பாருங்க. ஆஹ் எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா மனநிலை உங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க பாக்கலாம். ஒரு D S P அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காரி மூஞ்சி வச்சிருக்கிற நக்கீரன் பத்திரிகை. இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் பத்திரிகை நீங்க எல்லாம் தூக்கு மாட்டிட்டு சாகணும்.
புரியுதுங்களா? நாங்கள் நேர்மையான செய்திகளை மட்டும்தான் மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு இனிமேலாம் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. அப்புறம் அந்த புலனாய்வு புலி ஏதோ ஒரு தற்குறி பரதேசி பத்திரிகையாளர் பேக்ரவுண்ட்ல வாய்ஸ் நோட் கொடுத்து வச்சிருக்கிறானே, அந்த நாயை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நாளைக்கு போய் செய்தியை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா போட வேணாம்னு சொல்லிக்கிறோம் நாங்க. புரியுதுங்களா? அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க முடியாது. என்ன தப்பான வந்து பாத்தீங்கன்னா செய்தியை போட்டுப்புட்டு அடிக்க வந்ததை வந்து பாத்தீங்கன்னா விட்டுருக்கிறான், கெட்ட வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னா பேசுனதை விட்டுருக்கான். இதே ஒரு வன்னியர் பண்ணியிருந்தா இந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வேற மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா செய்தியை போட்டு ஆணவ சாதி, ஆணவ சாதியோடைய வெறி, சாதி வெறியின் உச்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாமக, சாதி வெறியின் உச்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அப்படின்னு வந்து இதே நக்கீரன் வந்து பாத்தீங்கன்னா பத்திரிக்கை இது போன்ற காணொலிகளை வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருப்பானுங்க. இது போன்ற செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில திணிச்சிருப்பானுங்க. எப்படி ஒரு உண்மையை வந்து பாத்தீங்கன்னா திரிச்சு ஒரு பொய்யை வந்து பாத்தீங்கன்னா சொல்லி ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னா போடுறதுக்கு உடம்பு கூசல, ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணும் போதோ இல்ல பேசும்போதோ நாக்கு வந்து பாத்தீங்கன்னா கூசல, தப்பு பேசுறோம் பொய்யா பேசுறோம் அப்படின்னு உடம்பு கூசல. உண்மையான பத்திரிகையாளனா இருந்தா உடம்பு கூசும். ஆஹ் இது போன்ற பரதேசி தற்கொலை பத்திரிகையாளர்களா இருந்தா, சாதி வெறி தன்மையோட இருந்தா எப்படி வந்து பாத்தீங்கன்னா உடம்பெல்லாம் கூசும்? எதையுமே கூசாதே. கூசாம தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க. காரி முடிஞ்சிட்டு போயிருக்கிறாரு DSP அவர்கள். புரியுதா? உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்ட அந்த தற்குறி நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னா நிரூபணம் பண்றா. நிரூபணம் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா இத சொல்றா. நீ எங்கேயோ ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போனதை டிஷர்ட் போட்டு போட்டுட்டு போனதை DSP அவர்கள் வந்து நீ போட்டுட்டு போ அப்படின்னு சொன்னாராம். கேவலமா இல்ல? கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா மனசாட்சி இல்ல. சொல்லு பார்க்கலாம், DSP அவங்களுக்கு என்ன நேரடி தொடர்பு இருக்கா? சொல்லு பார்க்கலாம். என்ன DSP வந்து பாத்தீங்கன்னா படியில போட்டு போனோம் வந்து பாத்தீங்கன்னா மாமா மச்சானா இல்ல சொந்தக்காரனா பந்தக்காரனா? சொல்லு. என்ன கேவலமான முறையில இருக்குது சொல்லு பார்க்கலாம். அப்போ இந்த சாதி வெறியனுங்க தான் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்பியோட சாதிய கண்டுபிடிச்சிருப்பானுங்க அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? அவருடைய சாதி என்ன நம்மளுக்கும் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். சாதியை கண்டுபிடிச்சி இவனுக்கு ஏதோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டப் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய் செய்தியை வந்து போட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை மாத்திரலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி இருக்கிறானுங்க. அது ட்விஸ்டா இருக்குது நக்கீரன் பத்திரிகைக்கு. நக்கீரன் பத்திரிகை கேவலத்திலும் கேவலம், மகா கேவலம். புரியுதுங்களா? இது போன்ற பத்திரிகையாளர்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து சேனல்லையோ இல்ல வந்து பத்திரிகையோ ரன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில காரி உமிழ்ந்து வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சி மேலே துப்பிட்டு போயிடுவான். புரியுதுங்களா? இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா பொய் செய்திகளை கொடுக்க வேண்டாம். முக்கியமா வன்னியருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா தப்பான செய்திகளை இப்பவும் சொல்றேன் பாரு, வன்னியர்கள் தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஆமா நாங்க தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒத்துக்கிற சமூகம் தான் வன்னியகுல சத்திரியர்கள். புரியுதா? நாங்க அதுல மாறவே மாட்டோம். ஆமா நான் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கிற ஒரே ஒரு சமூகம் வன்னியர்கள் மட்டும்தான். புரியுதா? அது எங்க ரத்தத்திலே இருக்கு. தப்பு பண்ணிட்டு இல்லை அப்படின்னு சொல்றது எங்களுடைய ரத்தத்துல கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு வேலையைத்தான் அந்த ஊடக துறையில உன்னுடைய பத்திரிகையில வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற அந்த தற்குறி, அந்த பரதேசி நாய் வந்து பாத்தீங்கன்னா செய்தியா போட்டு வச்சிருக்கிறான். அவனை கூப்பிட்டு கண்டிக்கிற வேலைய நக்கீரன் பத்திரிகையுடைய தலைவர்கள், அதாவது ஹெட் கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆயுதுன்னு கேளுங்க. நக்கீரன் பத்திரிகையோட ஓனர் முக்கியமாக கோபால் அவர்கள் கூப்பிட்டு என்ன ஆயுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா கேளுங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் கேட்டுக்க விரும்புறோம். புரியுதுங்களா? நம்மளால பொறுத்துக்கவே முடியலங்க. எப்படிங்க நேருக்கு நேரா நடக்கிற ஒரு உண்மை செய்திய பொய்யா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு திரியிறானுங்க. கேவலத்தில் மகா கேவலம் இது போன்ற பத்திரிகையாளர்கள். இந்த பத்திரிகையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த செய்தியை வெளியிடுது பாத்தீங்களா, அதை விட பெரும் கேவலம். இதை விட பெரிய கேவலம் என்னன்னா, சம்பந்தப்பட்ட D S P அவர்களே வந்து இதுதான் ஊடக தர்மமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறார் பாரு. இதெல்லாம் மகா கேவலம் இந்த பத்திரிகைக்கு. தூக்கு மாட்டிட்டு சாவலாம் நீங்களாம். நீங்களாம் பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு மக்கள் மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பண்ணிக்கிட்டு செத்தரலாம். நீங்கெல்லாம் வந்து சமூகத்துடைய நாலாவது தூணு, ஒரு தூணும் கிடையாது. அறத்தின் பால் நிற்போம் அப்படின்னு உருட்டுக்கள் மட்டும்தான். உங்க ஜாதி வெறி தன்மைய இந்தந்த செய்திகள்ல இந்தந்த சமூகத்துக்கு எதிராக இப்படி இப்படித்தான் செய்திகள் வெளியிடணும் அப்படின்னு ஜாதி வெறியோட தான் மொத்த பேரும் இருக்கீங்க அப்படின்றத வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி தெரிவிச்சிருச்சு அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்கப்பா. D S P என்ன சமூகம்னு கூட தெரியலங்க. ஆனா அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பொய் செய்திய வெளியிட்டு இருக்கிறான் அந்த தற்கூரி. வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க. நாமும் வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துறையில பெருமளவிற்கு வளரணும் அப்படின்ற எண்ணத்தை வச்சுக்குங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.